الحمد لله، الحمد لله رب العالمين، والصلاة والسلام على سيدنا محمد وعلى آله وأصحابه أجمعين، أما بعد، فقد قال الله تعالى في القرآن العظيم والفرقان المجيد، فأعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. صدق الله العلي العظيم. அன்பு நிறைந்த அன்பு சகோதரர்களே, அல்லாஹுடைய நல்லடியார்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவனுடைய முழுமையான அன்பையும் அருளையும் நேசத்தையும் நெருக்கத்தையும் பெற்ற மக்களில் அல்லாஹு தஆலா நம் அனைவர்களையும் ஆக்கி அருள் பாலிப்பானாக. நாம் வைக்கக்கூடிய நோன்புகள், ஓதக்கூடிய குர்ஆன்கள், கொடுக்கக்கூடிய தான தர்மங்கள் அனைத்தையும் அல்லாஹு தஆலா இஹ்லாஸான அமலாக அல்லாஹு தஆலா அங்கீகரித்து அருள் பாலிப்பானாக. அன்பு சகோதரர்களே, இன்றைக்கு ஓதப்பட்ட சூரத்து நிசா என்கின்ற அத்தியாயம் பொதுவாக இஸ்லாமிய மார்க்கத்திலே பெண்களுக்குண்டான உரிமை, பெண்களுக்குண்டான அந்தஸ்து எந்த அளவுக்கு வழங்கப்பட்டிருக்கிறது என்பதற்கு இந்த அத்தியாயமே ஒரு அத்தாட்சியாக இருக்கிறது. ஏனென்றால் பெண்கள் சம்பந்தமாக பெண்கள் என்ற பெயரிலேயே ஒரு அத்தியாயத்தை அல்லாஹ் இறக்கி வைத்திருக்கிறான் என்பது பெண் சமூகத்திற்குண்டான ஒரு பெருமையாக இருக்கிறது. அதை பற்றி பேசினால் நிறைய பேச வேண்டிய செய்திகள் இருந்தாலும் இன்றைக்குண்டான தலைப்புக்கு நாம் வந்து விடலாம். இன்றைக்கு ஓதப்பட்ட வசனங்களில் முதல் வசனத்திலேயே அல்லாஹ் சொல்லக்கூடிய ஒரு செய்தி என்னவென்றால், உறவுகளோடு சொந்தங்களோடு நீங்கள் சேர்ந்து வாழுங்கள் என்று அல்லாஹ் சொல்கிறான். வத்தகுல்லாஹ், அல்லாஹ்வை நீங்கள் அஞ்சிக் கொள்ளுங்கள். இந்த வசனத்திற்கு முஃபஸ்ஸிரீன்கள் இரண்டு விதமான விளக்கங்களை சொல்றாங்க. அல்லாஹ்வை நீங்கள் அஞ்சிக் கொள்ளுங்கள், உறவுகளையும் நீங்கள் அஞ்சி வாழுங்கள், பேணி வாழுங்கள். ஏனென்றால் அந்த உறவுகளை பேணாவிட்டால் மறுமையிலே நீங்கள் பாதிக்கப்படுவீர்கள் என்று ஒரு அர்த்தம் சொல்லப்படுகிறது. இன்னொரு அர்த்தம் என்னவென்று சொன்னால், வத்தகுல்லாஹ் அல்லதி தஸாஅலூன பிஹி வல் அர்ஹாம், எந்த சொந்தங்களை கொண்டு நீங்கள் உரிமை கொண்டாடுகின்றீர்களோ. நான் உன் அத்தாவாக இருக்கிறதுனால நான் சொல்றேன், உங்க பெரியத்தாவாக இருக்கிறதுனால நான் சொல்றேன், கணவன் என்ற அடிப்படையில சொல்றேன் அப்படின்னு சொந்தத்தை முறையாக வைத்து, எந்த சொந்தத்தை வைத்து முறை கொண்டாடுகின்றீர்களோ அந்த சொந்தத்துடைய விஷயத்திலே நீங்கள் நேர்மையாக, நீதமாக, இணக்கமாக நடந்து கொள்ளுங்கள் என்று இந்த வசனம் நமக்கு சொல்லித் தருகிறது. அன்பு சகோதரர்களே, நாம் யோசித்து பார்க்கிறோம், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அல்லாஹ் தஆலா ஏன் மக்காவிலே பிறக்க வைத்தார்? ஏன் மற்ற ஊர்களுக்கெல்லாம் அல்லாஹ் அனுப்பி இருக்கலாம்? ஏன் ஒரு நபியை, கடைசி நபியை, முத்திரை நபியை, ஹாத்தமுல் அம்பியாவை ஏன் மக்காவிலே அல்லாஹ் பிறக்க செய்கிறான் என்று நாம் யோசிக்கிற பொழுது, பக்கத்து நாடு பாரசீக நாடு, மிகப்பெரிய நாகரிகத்திற்கு சொந்தமான நாடு. அந்த நாடுகளுக்கெல்லாம் அல்லாஹு தஆலா நபியை அனுப்பல, பிறக்க செய்ய வைக்கல. மக்காவில் அல்லாஹு தஆலா பிறக்க செய்கிறான். ஏனென்றால் மக்காவாசிகளுக்கு இயல்பாகவே இருக்கக்கூடிய ஒரு தன்மை என்ன அப்படின்னா, சொந்தங்களை அவர்கள் சேர்ந்து வாழ்வார்கள். சொந்தம் உறவு அப்படின்னு சொல்லிட்டா அதுக்கு மேல அவங்க எந்த பேச்சும் பேச மாட்டாங்க. உலகத்திற்கு வந்த பல்வேறு நபிமார்கள் அல்லாஹ் ஒருவன், நான் அல்லாஹ்வுடைய தூதராக இருக்கிறேன் அப்படின்னு சொன்ன பொழுது அந்த ஊர் மக்கள் என்ன சொன்னாங்க தெரியுமா? எப்பா, இந்த மாதிரி புதுசு புதுசா ஏதாவது சொல்லாத, நான் சும்மா விட மாட்டேன், ஏதோ சொந்தக்காரன் அப்படிங்கிற அடிப்படையில ஒன்னும் நாங்க செய்யாம இருக்கிறோம் என்று சொந்தத்தை தான் அவர்கள் என்ன செஞ்சாங்கன்னா அதை வச்சு மிரட்டினாங்க. சொந்தக்காரா இருக்கிறாலும் உங்களை ஒண்ணும் செய்யாம விடுறோம் என்று அதை அவர்கள் அடிப்படையாக வைத்தார்கள். எந்த அளவுக்கு மக்காவாசிகள், அரபு மக்கள் சொந்தங்களை சொந்தம் அப்படின்னு சொல்லிட்டா எல்லாத்தையும் விட்டு கொடுத்துவாங்களாம். எந்த அளவுக்கு என்று சொன்னால், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய எதிரில் இருந்தவர் தான் உத்துபா. அவர் ஒரு தடவை நபி கிட்ட வந்தாரு, சந்திச்சாரு. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ்வை பத்தி சொன்னாங்க, நபியை பத்தி சொன்னாங்க, தன்னை பத்தி சொன்னாங்க, எல்லாத்தையும் சொல்லிக்கிட்டே இருந்தாங்க. அப்படி சொல்லிக்கிட்டே வரும்போது சொன்னாங்க, நீங்க அல்லாஹ்வை ஏத்துக்கல, நபியை ஏத்துக்கல அப்படின்னா ஆது கூட்டத்தார்கள் அழிந்து போனார்கள் அல்லவா, சமூது கூட்டத்தார்கள் அழிந்து போனார்கள் அல்லவா, அந்த மாதிரி நீங்களும் அழிஞ்சு போயிருவீங்க அப்படின்னு நபி அவங்க சொல்ல வந்தாங்க. சொல்ல வந்தாங்க. அதற்குள்ளாக உத்துபா என்ன செஞ்சார் அப்படின்னா, எப்பா நீ இந்த மாதிரி பேசுறதெல்லாம் விட்டுரு, அல்லாஹுக்காக வேண்டி கேட்கிற, சொந்தம் அப்படிங்கறதுனால நான் கேட்கிறேன், உறவு அப்படிங்கறதுக்காக வேண்டி கேட்கிறேன், அந்த பெயர்ல கேட்கிறேன், நீ இந்த மாதிரி பேசுறதெல்லாம் விட்டுரு, வேற எதையாவது சொல்லு என்று அவர்கள் அப்படி பேசினார்களாம். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வஃபாத்தான நேரத்துல ஹஸரத் அலி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்க தான் குளிப்பாட்டினாங்க. சாதாரணமா நம்மளை படுக்க வச்சு குளிப்பாட்டினாங்க, அந்த மாதிரி நபியை குளிப்பாட்டல அலி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் தன் தோளிலே சாய்த்து கொண்டார்கள் பெருமானாரை. அந்த இடத்துல அதிகமான நபர்கள் கிடையாது, 1-2 நபர்கள் மட்டும்தான் இருந்தார்கள். அப்பாஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்க இருந்தாங்க, அலி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு இருந்தாங்க, சில முக்கியமான 2-3 சஹாபாக்கள் மட்டும்தான் இருந்தாங்க. அந்த இடத்துல ஒருத்தர் அவுஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு பத்ர் போர்க்களத்தில் கலந்து கொண்டவர், பெருமானாருக்கு ரொம்ப தூரத்து சொந்தக்காரர். அவரு சொன்னாரு, எப்ப நபியை குளிப்பாட்ட போறீங்க, அந்த வேலையில நானும் வரலான்னு ஆசைப்படுறேன் அப்படின்னு சொன்ன பொழுது அலி ரலியல்லாஹு தஆலா சொன்னாங்க, சில முக்கியமான நபர்கள் தான் இருக்கணும் அப்படின்னு குடும்பத்தார்கள் எல்லாம் நாங்க பேசி முடிவு செஞ்சிருக்கிறோம், அதனால உங்களுக்கு அனுமதி தர முடியாது அப்படின்னு சொன்னாங்க. உடனே அவரு சொன்னாரு, எப்பா அன்ஷதல்லாஹு வரஹம், அல்லாஹ்வுடைய பெயருக்காக கேட்கிறேன், சொந்தத்தின் அடிப்படையில கேட்கிறேன் அப்படின்னு சொன்ன உடனே அலி ரலியல்லாஹு தஆலா சொன்னாங்க, சரி வாங்க அப்படின்னு கூட்டிட்டு போனாங்க. கூட்டிட்டு போய் அங்க பக்கத்துல நிக்க வச்சுக்கிட்டாங்க. அவரு அந்த வேலையெல்லாம் செய்யல, ஆனா அந்த இடத்துல அவரை நிக்க வச்சுட்டு அலி ரலியல்லாஹு தஆலா மற்ற வேலைகள் பார்த்தார்கள். அப்போ சொந்தம் உறவு அப்படின்னு யாராவது சொல்லிட்டாங்க அப்படின்னா எல்லாத்தையும் விட்டு கொடுத்து அனுசரித்து சகஜமாக பழகக்கூடிய அந்த தன்மை, உறவு, சொந்தம் அப்படிங்கிற ஒரு வார்த்தை வந்து விட்டால் அத்தனையும் அவர்கள் விட்டு கொடுத்து வாழ்ந்தார்கள் என்கின்ற அந்த தன்மை அவங்கள்ட்ட இருந்ததுனால தான் அல்லாஹ் தஆலா நபியை மக்காவிலே அல்லாஹ் பிறக்க செய்தான். அப்ப உறவுக்குண்டான மரியாதை, சொந்தத்துக்குண்டான மரியாதை என்பது நம்மில் ஒவ்வொரு நபர்களும் அதை பேணி பாதுகாக்க வேண்டும். அன்பு சகோதரர்களே, இன்று நமக்கு மத்தியில் உண்டான அந்த உறவு முறைகள், சொந்தங்களை பேணுறது எப்படி இருக்குது அப்படின்னா பல்வேறு வகையாக இருக்குது. அதுல முகாஃபாத் என்று சொல்லுவாங்க. முகாஃபாத் அப்படின்னா நீ எப்படி இருக்கிறையோ அந்த மாதிரி நான் இருப்பேன். நீ கல்யாணத்துக்கு என் வீட்டு கல்யாணத்துக்கு வந்தீங்கன்னா நான் உன் வீட்டு கல்யாணத்துக்கு வருவேன். அப்ப அவரு மொய் வச்சிருக்கிறார் கல்யாணத்துக்கு, அதனால அவர் குடும்பத்துக்கு நம்மளும் என்ன செய்யணும், அதே மாதிரி மொய் வைக்கணும். அவர் கல்யாணத்துக்கு நம்ம கூப்பிட்டோம், அவர் கல்யாணத்துக்கு வரல, முந்தைய நாள் மட்டும்தான் வந்தாரு, அதான் நம்மளும் என்ன செய்யலாம், அதே மாதிரி போயிட்டு வந்துடலாம். நம்ம கல்யாணம் கூப்பிட்டோமா இல்லையா, அந்த வீட்டுல பொம்பளையெல்லாம் வரல, ஆண்கள் மட்டும்தான் வந்தாங்க, அதனால நம்ம ஆம்பளை மட்டும் போனா போதும் என்று சரிக்கு சமமாக அந்த சொந்தம் எப்படி இருக்குதோ அதே மாதிரிதான் நானும் கணக்கு பார்த்து அந்த உறவுகளை வைத்துக் கொள்வேன் என்கின்ற இந்த முறை இருக்குதா இல்லையா? இது தவறான நடைமுறை. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, அவங்க உங்க கூட சேராவிட்டாலும் நீங்கள் அவங்க கூட சேருங்க. அவர் கல்யாணத்துக்கு கூப்பிட்டோம், ஒருவேளை அவர் வராம இருந்தாலும் நீங்க போங்க. எதுக்காக வேண்டி நீங்க போறீங்க அப்படின்னா, ஒண்ணு உறவை நீங்க பாதுகாக்கிறீங்க, இன்னொன்று அல்லாஹ் சொன்னான் அப்படிங்கறதுக்காக வேண்டி போறீங்க. அல்லாஹ் ரசூல் சொன்னாங்க என்ற எண்ணத்துல போறாங்க. நபி அவங்க சொந்தங்களை பேணி வாழுங்க அப்படின்னு சொன்னதுனால ஷரீஅத்திற்காக மார்க்கத்திற்காக வேண்டி நீங்க போறீங்க அப்படின்னு அந்த எண்ணம் வருகிற பொழுது இந்த சரிக்கு சமம் என்பதெல்லாம் வராது. அவர் வராவிட்டாலும் கூட நம்ம என்ன செய்யணும், போகணும். ஒரு நேரம் அழைப்பு கொடுத்தோம், அவரால் வர முடியல அப்படின்னா காலம் ஃபுல்லா முடிஞ்சு போச்சு, உறவு முடிஞ்சு போச்சு. என் வீட்டு கல்யாணத்துக்கு வரலையா, உங்க வீட்டுக்கு எந்த விசேஷத்துக்கும் நான் வரமாட்டேன் அப்படின்னு அந்த எண்ணம் என்பது தவறான நடைமுறையாக இருக்கிறது. நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட ஒரு சஹாபி வந்து கேட்டாங்க, யா ரசூலல்லாஹ், என் உறவுக்காரர் ஒருத்தர் இருக்கிறார், அவர்கிட்ட நான் எவ்வளவுதான் நெருங்கி போனாலும் அவரு விலகி விலகி போறார், எவ்வளவுதான் உபகாரம் செஞ்சாலும் அவர் ஒதுங்கி ஒதுங்கி போறாரு, நான் என்ன செய்யறது? இன்னைக்கு நம்ம குடும்பங்களை நிறைய பேர் அப்படி இருக்கத்தான் செய்யறாங்க. நம்ம என்னதான் சேர்ந்து போனாலும் அது ஒட்டவே மாட்டேங்குது, விலகி விலகி போகுது. நம்ம என்ன உபகாரம் செஞ்சாலும் அதை மறந்துடுறாங்க, நன்றி கட்டத்தனமாக நடந்துக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு சஹாபி ரசூலுல்லாஹ்ட்ட வந்து சொன்ன பொழுது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, நீங்கள் செய்யக்கூடிய அந்த உதவிகளை உபகாரங்களை தொடர்ந்து செய்து கொண்டே இருங்கள். அவங்க உங்க பக்கத்துல வராட்டினாலும் நீங்கள் அவர் பக்கத்திலே நெருங்குங்கள், அதனால் அவர் முகத்திலே நீங்கள் சாம்பலை பூசுகிறீர்கள். இந்த கரி பூசுறன்னு சொல்ற மாதிரி அந்த மாதிரி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி தருகிறார். ஏனென்றால் உறவுகள் என்றால் அப்படித்தான். உறவுகள் என்றாலே சில சங்கடங்களும் சில பிரச்சனைகளும் இருக்கத்தான் செய்யும். அந்த அப்படியே தான் அந்த உறவுகளை மௌத்து வரைக்கும் நம்ம கடைபிடிச்சு கொண்டு போகணும். அப்படி வரல, இவன் சரியில்லை அவன் சரியில்லை என்று உறவுகளை நீங்கள் துண்டித்து விடாதீர்கள். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா உறவுகள்ல இன்னொரு தவறு என்ன அப்படி நடக்குதுன்னா, சில உறவுகள், எல்லா உறவுகள் அல்ல, எல்லா சொந்தங்கள் அல்ல, சில உறவுகள் காசு இருந்தா மட்டும் ஒட்டிக்குவாங்க, காசு இல்லை அப்படின்னா தூரமா போயிடுவாங்க. நெருக்கமா இருக்கிற அந்த பந்தம் அது தூரமாக போயிடும். காசு பணங்கள், செல்வ செழிப்புகள், அந்தஸ்துகள் இருந்தா மட்டும்தான் உங்க கூட சேர்ந்து வாழ்வாங்க. அந்த அந்தஸ்து போயிருச்சு, மரியாதை போயிருச்சு, அந்த செல்வாக்கு போயிருச்சு, பணம் பலம் போயிருச்சு அப்படின்னா, பசை இல்லை அப்படின்னா உங்க கூட ஒட்ட மாட்டாங்க, பசை இருந்தாதான் ஒட்டுவாங்க அப்படிங்கிற சில சொந்தங்களும் இருக்கத்தான் செய்கிறது. அதே மாதிரி சொந்தங்கள்ல இரண்டு வகையான சொந்தங்கள் இருக்கிறது மார்க்கம் சொல்கிறது. ஒன்று குடும்ப ரீதியான சொந்தம். குடும்ப ரீதியா அப்படின்னு நசபுகள், அத்தா அம்மாவுடைய சொந்தம், அத்தாவுடைய சொந்தம் அப்படிங்கிற ஒரு சொந்தம் இருக்கு. இன்னொன்னு பார்த்தீங்கன்னா கல்யாணம் முடிச்சு அதன் மூலமாக வரக்கூடிய சொந்த பந்தம், அவங்க அத்தா அவங்க அம்மா, மனைவியுடைய அத்தா மனைவியுடைய அம்மா, அவங்க சொந்தக்காரங்க அப்படிங்கிற இந்த இரண்டு சொந்தங்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த இரண்டு உறவுகளையும் நீங்கள் பேணுங்கள் என்றார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். பெருமானாருக்கு தகப்பனார் அப்துல்லா, அப்துல் முத்தலிப், அந்த குடும்பத்தில் யாரெல்லாம் இருந்தாங்களோ அவங்க கூட எல்லாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இணக்கமாக இருந்தாங்க. பெருமானாருடைய மனைவிமார்கள், அவங்களுடைய தகப்பனார், அவங்களுடைய தாயார் எல்லா கூட ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இணக்கமாக இருந்தாங்க. எந்த அளவுக்கு என்று சொன்னால், ஹதீஜா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்கள் வஃபாத்தாகி 10 ஆண்டுகள் கழித்து கூட அந்த ஹதீஜா அம்மையாரோடு யாரெல்லாம் சொந்தக்காரர் இருந்தாங்களோ அவங்களையெல்லாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த நேசத்தோடு பாசத்தோடு அந்த உறவுகளை சேர்ந்து வாழ்ந்தாங்க. எந்த அளவுக்கு அப்படின்னா, ஒரு தடவை பெருமானார் வீட்டுல ஆடு அறுக்கப்படுகிறது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, ஹதீஜாவுடைய உறவுக்காரங்க அவங்க வீட்டுக்கு கொடுத்து அனுப்புங்க அப்படின்னு சொன்னாங்க. சொல்லிக்கிட்டே இருக்கும்போது வெளியே கதவு தட்டுறாங்க. கதவு தட்டி அஸ்ஸலாமு அலைக்கும் என்று யாரோ ஒரு பெண்மணி வந்திருக்கிறாங்க. உடனே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, ஹதீஜாவுடைய காலமா வந்திருக்கிறாங்க. சவுண்டு சத்தத்தை கேட்டு சொன்னாங்க. 10 ஆண்டுகளுக்கு பிறகு கதவு தட்டக்கூடிய அந்த ஓசையை வைத்து, சலாம் சொல்லக்கூடிய அந்த சப்தத்தை வைத்து ஹதீஜாவுடைய காலமா வந்திருக்கிறாங்க, கதவை திறந்து விடுன்னு சொன்னா கதவு திறந்து பார்த்தா ஆயிஷாமா கதவு திறந்து விட்டாங்க. பார்த்தா அதே மாதிரி நபி அவங்க யாரு சொன்னாங்க, அவங்க வந்து நிற்கிறாங்க. உள்ள அழைச்சி அந்த அறுக்கப்பட்ட அந்த ஆடுகளை அவங்க வீட்டுக்கு கொடுத்து அனுப்பினார்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அப்போ அந்த உறவுகள் என்பது அது கணவன் மனைவி என்கின்ற உறவாக இருந்தாலும் சரி, கணவனுடைய மனைவியுடைய உறவுக்காரங்களாக இருந்தாலும் சரி, அத்தனை நபர்களையும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முன்னோடியாக முன்னுதாரணமாக வாழ்ந்து காமித்தார்கள். ஆனால் அன்பு சகோதரர்களே, இன்னைக்கு பார்த்தீங்கன்னா கணவன் வீட்டுல யாராவது அவங்க சொந்தக்காரங்க யாராவது வந்தா மனைவிக்கு பிடிக்கிறது இல்லை. மனைவி வீட்டிலிருந்து யாராவது சொந்தக்காரங்க வந்தாங்க அப்படின்னா கணவனுக்கு அது பிடிக்கிறது இல்லை. கணவனும் மனைவியும் சந்தோஷமா தான் இருக்கிறாங்க, அன்பாகத்தான் இருக்கிறாங்க. ஆனா அவங்கவுங்க வீட்டுக்காரங்க வருகிற பொழுது ஒவ்வொரு முகங்களும் வேறு விதமாக மாறி போகிறது. அப்படி அல்ல, இவர்கள் அவர்களை அனுசரிக்க வேண்டும், அவர்கள் இவர்களோடு சேர்ந்து வாழ வேண்டும் என்று மார்க்கம் நமக்கு சொல்லித் தருகிறது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அத்தா இருக்கிற வரையும் தான் அத்தாவுடைய உறவுக்காரங்க, அம்மா இருக்கிற வரையும் தான் அம்மாவுடைய உறவுக்காரங்க அப்படிங்கிற நிலைப்பாடு இன்னைக்கு சமூகத்துல பார்க்கிறோம். அத்தா போயிட்டாருன்னா அவ்வளவுதான், அந்த சொந்தங்கள் எல்லாம் அப்படியே போயிடும். அம்மா மௌத்தா போச்சுன்னா அதோட முடிஞ்ச சொந்தங்கள் எல்லாம் விட்டு போயிடும். இப்படி அல்ல அன்பு சகோதரர்களே, ஒரு தந்தைக்கு நான் என் தாயும் தந்தையும் வஃபாத்தாகி விட்டார்கள், அவங்களுக்கு நான் செய்ய வேண்டிய கடமை என்ன என்று ஒரு சஹாபி கேட்குகிற பொழுது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, உங்கள் பெற்றோர்களுக்காக வேண்டி நீங்கள் அல்லாஹ்விடத்திலே பாவ மன்னிப்பு தேடுங்க, உங்கள் பெற்றோருக்காக வேண்டி தான தர்மங்களை சதக்காக்களை செஞ்சு அந்த நன்மையை எத்தி வைங்க. அதோடு மட்டுமல்லாது உங்கள் பெற்றோர்கள் இருக்கும்போது எப்படி அந்த உறவுகளை சேர்ந்து வாழ்ந்தார்களோ அவர்கள் மரணித்ததற்கு பிறகும் அந்த சொந்தங்களை நீங்கள் பேணுங்கள் என்றார்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். எனவே அன்பு சகோதரர்களே, உறவுகளுடைய விஷயத்திலே நாம் மிக மிக அக்கறை எடுத்துக்கொள்ள வேண்டும். ஷரியத் நமக்கு என்ன வழிகாட்டுதலை சொல்லித் தருகிறதோ, சில சங்கடங்கள் சில கசப்புகள் இருந்தாலும் கூட அவைகளெல்லாம் ஒதுக்கி வைத்து அவர்கள் நம்ம பக்கம் நெருங்காவிட்டாலும் அவர்கள் கூட நம்ம சேர்ந்து வாழணும். எந்த அளவுக்கு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க அப்படின்னா, ஒரு அஸ்ஸலாமு அலைக்கும், ஒரு சலாமை கொண்டாவது உறவுகளை புதுப்பித்துக் கொள்ளுங்கள். அந்த உறவுகளை என்ன செய்யாதீங்க, காய போடாதீங்க. ஒரு சலாமை கொண்டாவது ஈரமாக்கி கொள்ளுங்கள். நீங்க ஒருத்தர் ஒருத்தர் சந்திக்கிறீங்க, சலாம் சொல்லாம திருப்பி போகிற மாதிரி அந்த உறவுகளை வச்சுக்காதீங்க. சலாமோடு அந்த உறவுகள் அப்படின்னா அது கணவன் மனைவியாக இருந்தாலும் சரி, பெற்றோர்களாக இருந்தாலும் சரி, அண்ணன் தம்பியாக இருந்தாலும் சரி, ரத்த பந்த உறவுகள். அண்ணன் தம்பி கூட பிறந்தவன் அவன் கூட பேசாம பல ஆண்டுகள் ஆகக்கூடிய எத்தனை குடும்பங்கள் இருக்கிறது. கணவன் மனைவியா இருக்கிறாங்க, ஒரே வீட்டுல இருக்கிறாங்க, பேசாம இருந்து 10 ஆண்டுகள் ஆச்சு.
நண்பர்கள் நண்பர்களாக இருக்கிறாங்க. ஆனால் சின்ன சின்ன மனஸ்தாபங்களுக்காக வேண்டி ஒதுங்கி இருக்கக்கூடிய எத்தனையோ நண்பர்கள் இருக்கிறாங்க. எனவே அன்பு சகோதரர்களை, எந்த உறவாக இருந்தாலும் சரி அதை பேண வேண்டும் என்று நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வலியுறுத்துகிறார்கள். அதைத்தான் இங்கே ஓதப்பட்ட இந்த வசனங்கள்ல அல்லாஹ் நமக்கு சொல்லித் தருகிறான். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா உறவுகளை சொந்தங்களை பேணி வாழக்கூடிய நல்ல மக்களாக அல்லாஹ் தஆலா நம் அனைவர்களையும் ஆக்கி அருள்பாலிப்பானாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.